சமூக நீதி திராவிட மாடல் தமிழக அரசு, இந்துத்துவ வெறிபிடித்த ஒன்றிய அரசு. அதாவது ஒன்றியத்திற்கே முன்னோடியாக இன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் துவங்கப்பட்ட காலை உணவு திட்டம் என்பது பல்வேறு மதத்தினரிடம் பல்வேறு பிரிவினரிடம் மிகப்பெரிய வரவேற்கை வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒன்றிய அரசின் பிரதமர் என்ன வேலை செய்திருக்கிறார் என்பதை பார்ப்போம். அதாவது இஸ்ரோ என்பது பல்வேறு தரப்பட்ட விஞ்ஞானிகள், சிறுபான்மையினத்தை சேர்ந்த கிறிஸ்துவ, இஸ்லாமிய, பிற மத விஞ்ஞானிகள் எல்லாம் கூட்டு சேர்ந்து அவர்களுடைய உழைப்பால் விளைந்ததுதான் சந்திராயன் விண்கலத்தை நிலவில் வெற்றிகரமாக கால் பதித்தது. உலகிலேயே இப்படி ஒரு சாதனையை நம்முடைய இந்திய விஞ்ஞானிகள் நிகழ்த்தியதற்கு நாம் அனைவரும் பெருமைப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை சாதனை செய்த நம்ம நம்மளுடைய விஞ்ஞானிகளை இழிவுபடுத்தும் வகையில் ஒன்றியத்தினுடைய பிரதமர் அந்த நிலவில் சந்திராயன் விண்கலம் இறங்கிய இடத்திற்கு அவர் என்ன பெயர் வைத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சிவசக்தி என்று பெயர் வைத்து வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த சாதனையில் பங்கேற்ற அனைத்து மதத்தை சார்ந்த விஞ்ஞானிகளை இழிவுபடுத்தும் செயலாக இதை நாம் பார்க்கிறோம். இந்த விஞ்ஞான அறிவியல் பூர்வ பூர்வ சாதனைகளை பொறுத்த மட்டில் உலகளவில் ஒரு நடைமுறை இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருளையோ இல்லை ஒரு விஞ்ஞான சாதனைகளையோ நிகழ்த்தும் போது அந்த நிகழ்விற்கு, அந்த விஞ்ஞான சாதனைகளுக்கு காரணமானவர்களுடைய பெயரைத்தான் அந்த பொருளுக்கோ அந்த நிகழ்விற்கோ சூட்டுவார்கள். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வு, அதாவது இந்த சந்திராயன் விண்கலம் நிலவில் கால் பதித்த இந்த நிலவு இந்த நிகழ்விற்கு முன்னின்று அந்த விஞ்ஞானியெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்கள் வெற்றிகரமாக இந்த திட்டத்தை நடத்த உதவிய, முன்னின்று நடத்திய வீரமுத்துவேலின் பெயரைத்தான் அந்த இடத்திற்கு வைத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த மதவெறி பிடித்த பாசிச இந்துத்துவ அரசு, ஒன்றிய அரசு அதற்கு வைத்திருக்கக்கூடிய பெயர் சிவசக்தி. உடனடியாக அந்த இடத்தின் பெயரை மாற்றி, சிவசக்தி என்ற பெயரை மாற்றி வீரமுத்துவேலின் பெயரை வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறேன்.